Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம channel up and down Tamil சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய, நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு புதிர்கட்டங்கள். இந்த புதிர்கட்டங்கள் வந்து மொத்தம் மூன்று கட்டங்களை கொண்டிருக்கும். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய சி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் இன்றைக்கி விடைகளை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். கோபம் என்பதனை இப்படியும் கூறலாம். கோபம் அப்படிங்கிறத நம்ம இப்படியும் சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரே குறிப்பை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப எளிமையானது தான். உங்கள் விடைகளை நம்ம கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.